الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين. وقال نسوة في المدينة, எகிப்துடைய அந்த நகரத்திலே அந்த பகுதி அந்த பெண்கள் பேசிக் கொண்டனர். இம்ராஅத்துல் அசீஸ் துராவிது ஃபதாஹா அன் நஃப்ஸி, அமைச்சருடைய மனைவி அந்த இளைஞரின்பால் மயிலானாகிவிட்டால், கது ஷகஃபஹா ஹுப்பா, கடுமையான நேசத்திலே அவள் மூழ்கிவிட்டாள். இன்னால நராஹா ஃபீ ضلالின் முபீன், நிச்சயமாக அந்த அவருடைய மனைவி பகிரங்க வழிகேட்டிலே இருக்கின்றார் என்று அந்த நகரத்துடைய பெண்கள் பேசிக்கொண்டனர். சூர யூசுஃபுடைய 12வது அத்தியாயத்தில் 30வது இந்த வசனத்திலே கூறும் பொழுது, இதற்கு முந்தைய அந்த வசனங்களில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தவறு செய்யவில்லை, குற்றமற்றவர், அந்த பெண் தான் குற்றவாளி என்ற செய்திகளை நாம் பார்த்தோம். இருந்தாலும் ஊருடைய வாயை மூட முடியாது அல்லவா? அது இது விஷயத்திலே மற்றதையெல்லாம் பேச மாட்டார். இந்த மாதிரியான தீமையான விஷயங்கள் எது இருக்குது அதை உடனே என்ன செய்வாங்க, மக்கள் அசை போட ஆரம்பித்துவார்கள். அதிலும் இது பெண் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருப்பதனால் அதிலேயும் குறிப்பாக ஒரு உயர் குடும்பத்தை சார்ந்த ஒரு அமைச்சருடைய வீட்டிலே இப்படியா இந்த மாதிரியா நடப்பது என்றெல்லாம் அந்த பகுதியுடைய பெண்கள் பேச ஆரம்பித்து விடுகின்றார். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை குறிப்பிடுகின்றார். வகால நிஸ்வத்துன் ஃபில் மதீனத்தி, அந்த நகரத்துடைய பெண்கள் பேசினர். இம்ராத்துல் அசீசி துராவிது ஃபதாஹா அன் நஃப்ஸிஹி கத் ஷகஃபஹா ஹுப்பா, கடுமையான காதலிலே அந்த பெண் மூழ்கிவிட்டால் இது மிகப்பெரிய ஒரு குற்றச்செயலாகும், இது நடக்கலாமா? இன்னஹா ஃபீ ضلالி முபீன், இன்னா லனராஹா ஃபீ ضلالி முபீன், இது பகிரங்க வழிகேடு. இப்படி ஒரு குடும்பத்திலே, அதுவும் ஒரு மன்னருடைய ஒரு அரசருடைய ஒரு அந்த அதை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருடைய குடும்பத்தில் இப்படி நடக்கலாமா என்றெல்லாம் பேசிக் கொண்டனர். இந்த செய்தியை நாம் பார்க்கும் பொழுது பொதுவாக முதலாவது ஒரு செய்தி அல்லாஹ் எப்படி பதிவு செய்கிறான் என்றால், தீமையான விஷயங்கள் அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்தில் சொல்லும் பொழுது, இன்னல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தில் காஃபிலாத்தில் முஃமினாத்தி லுஇனு ஃபித் துன்யா, மூமினான பெண்களே நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறான். உங்களுடைய கவனக்குறைவின் காரணமாக உங்களை அவதூறுகள் சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் அவதூறு சொன்னவர்களுக்கு உரிய தண்டனை அது வேறு, லஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது, அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் பொதுவோக்காக இருந்து விடாதீர்கள்.
உங்களுடைய அந்த நடவடிக்கைகள், ஆண்களிடத்தில் பேசும் பொழுது குலைந்து பேசுவது, சிரித்து பேசுவது, இதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக நினைத்து பேசலாம். உங்களுடைய உள்ளத்திலே எந்த விதமான தவறு இல்லாமல் இருக்கலாம், தவறான எண்ணங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மக்கள் இதை எப்படி எண்ணுவார்கள் என்றால், இன்னல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தில் காஃபிலாத், உங்களுடைய கவனக்குறைவினால் மூமினான பெண்களை பற்றி அவதூறு பேசிவிடுவார்கள். உள்ளத்தில் ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் கூட இப்படி அவதூறு பேசக்கூடிய ஒரு உலகம் இது. ஆனால் இங்கே ஒரு பெண் இந்த மாதிரி நடந்து கொள்கின்றாள் என்று அந்த ஒரு உண்மை சம்பவமாகும் பொழுது அது எப்படியெல்லாம் கண் காது வைத்தெல்லாம் பேசுவார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த வசனத்திலே அல்லாஹ் ஒரு படிப்பினை. ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். வெளியில் சென்றாலும் சரி, அல்லது எந்த ஒரு ஆண்களிடத்தில் நீங்கள் பேசுவதாக இருந்தாலும் மிக மிக என்ன செய்யணும், கவனக்குறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தி நாம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக கது ஷகஃபஹா ஹுப்பா என்ற வார்த்தையை எல்லாம் பயன்படுத்துகின்றார். இன்னைக்கு நாம நினைக்கிறோம்ல, ஒரு காதல் ஏற்பட்டு விட்டால் அம்மா வேணாம், அத்தா வேணாம், யார் வேணாம், உலகமே வேணாம், அந்த ரெண்டு பேரும் நாங்கள் வாழ்ந்தா போதும். உன்னுடன் இருப்பது ஒரு நிமிஷமாக இருந்தாலும் அது ஒரு ஆண்டுக்கு சமமானது. உன்னை பிரிவது ஒரு ஆண்டானாலும் அது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு சமமானது. ஒரு நிமிஷமானாலும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு சமமானதுன்னு சொல்லி பாடுறாங்க கவிஞர்கள். இந்த இதுல பூரா என்ன செய்றாங்க, மக்களுடைய உள்ளத்துல லவ் உண்டா காதல்னா அது ஒரு முக்கியமானது, புனிதமானது, அது மறக்க முடியாது, அது வந்து அழிக்க முடியாது, அது கல்வெட்டுக்களால் பதிந்து வைக்க வேண்டும் என்றெல்லாம் கற்பனை வார்த்தைகளை கொண்டு வடித்து காதல் மோகத்தை என்ன செய்கின்றார்கள், காம மோகத்தை இளைஞர்கள் பற்றி உருவாக்கி விட்டார்கள். அதனால அவன் என்ன செய்ய பைத்தியமா அலைகிறார்கள். நம்ம வயசு வந்துச்சா, 17 18 வயசு ஆயிடுச்சா, நம்ம கண்டிப்பா காதல் பண்ணி ஆகணும், இல்லை என்றால் நம்மளை ஒரு மாதிரி நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்குள்ள வந்து விட்டார்கள். சரி, அந்த காதல்ல ஆனால் என்ன நடக்கும் என்பதை தான் நல்லா இந்த வசனத்தில் சொல்லி, அது ஷகஃபஹா ஹுப்பா, அவர் கொழுந்து விட்டு எரிகின்றது அந்த உள்ளம் அப்படி மயிலானாகி விட்டார். ஹுப்பா, ஹுப்புனா ஒரு வார்த்தை எல்லாம் பயன்படுத்திருக்கலாம், நேசம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அது ஷகஃபஹா, அது எப்படி இருக்கு, அப்படி எரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நடக்குது. இது எவ்வளவு பெரிய மோசமான செயல். இந்த மாதிரியான ஒரு ஆண் மீது ஒரு பெண் வைக்கக்கூடிய அந்த காதல், அல்லது ஒரு பெண்ணின் மீது ஆண் வைக்கக்கூடிய காதல் மிக மோசமானது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் தன்னுடைய குடும்ப பாரம்பரியம் போயிடும். ஏன் இந்த பெண் யாரு? இந்த பெண்ணுக்கு இதுக்கு முன்பு இப்படி ஒரு அவதூறு ஏற்பட்டிருக்குதா? ஒரு பெரிய அரண்மனையை சார்ந்த ஒரு பெண்மணி, ஒரு அமைச்சருடைய மனைவி. அப்ப அந்த பெண் தன்னுடைய குடும்பத்துடைய பாரம்பரியம் போச்சு, தன்னுடைய மரியாதை போச்சு, தன் கணவருடைய மரியாதை போச்சு, தன்னுடைய எல்லா விதமான அந்தஸ்துகளையும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகின்றது இந்த காதல் என்னும் காரணமாக.
அதையெல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு என்ன செய்றாங்க? அது தெய்வீகமான காதல், அது அப்படிப்பட்ட காதல், அது தெய்வீகமான காதல். குடும்பத்துடைய அந்த ஒரு மரியாதை காற்றுல பறக்குது. அவதூறுகள் பேச ஆரம்பித்து விடுகின்றார்களே, இவனே இப்படி என்றால் இவன் அப்பே எப்படி இருப்பான், இவன் பிள்ளை எப்படி இருக்கும் என்றெல்லாம் மொத்த குடும்பத்தையும் பேச ஆரம்பித்துள்ளார். மகளை ஒழுங்கா வளர்க்க தெரியல, மகளை ஒழுங்காக வளர்க்க, எல்லா தகந்தையும் தாயும் கெட்டு போன யாரும் நினைப்பதில்லை. ஆனால் ஊர் உலகம் எப்படி பேசுறது? அவதூறாக பேசுறது. அதான் நல்லா இது ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க என்ன செய்யணும்? உங்களுடைய குடும்பத்துடைய அந்தஸ்தை பார்க்கணும், உங்களுடைய பெற்றோருடைய அந்தஸ்தை பார்க்கணும், உங்களுடைய அந்தஸ்து என்ன என்பதெல்லாம் நீங்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் இழந்து விடுவீர்கள். அதுதான் இங்க நடக்குது. சரி, ஆனா நடந்தது என்ன? ஒண்ணுமே நடக்கல. ஆனா பெண்கள் எப்படி பேசிக் கொண்டார்கள்? இந்த பெண் பகிரங்கமான ஒரு வழிகேட்டில் இருக்கின்றார் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று பேசுகின்றார்கள். அதற்கடுத்து இந்த பெண்களுடைய வாயை அடைக்கணும்ல அப்படின்னு இந்த உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த பெண்களுக்கு தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த அரண்மனை சார்ந்த அந்த அரசர், அந்த மன்னர், இந்த அமைச்சருடைய மனைவி என்ன செய்கிறார்? ஒரு சிறிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுகின்றார். அந்த விருந்தில என்ன நடக்குது, எப்படி ஏற்பாடு பண்ணி, தானும் ஒரு சுத்தமானவர் தான், நல்லவர் தான், ஆனால் சூழ்நிலை கைதியாக நான் ஆகிவிட்டேன் என்பதை அவர்கள் உணர்த்துவதற்காகவே உள்ள செய்தியிலே அடுத்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறார், விவரிக்கின்றார். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திஹி.